அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய லாக்கர் சாவி, வண்டி சாவி, வீட்டு சாவி, கடையில் இருக்கக்கூடிய கடை சாவி எந்த இடத்துல வைக்கணும், யார் பயன்படுத்தணும், யார் பயன்படுத்தக்கூடாது, எந்த திசையில் வைத்தால் இந்த சாவி மூலம் நமக்கு மிகப்பெரிய அனுகூலம் கிடைக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த சாவியை பற்றின பல்வேறு விதமான வாஸ்து மற்றும் சைக்கலாஜிக்கலான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நாம் பயன்படுத்தக்கூடிய சாவிகள் வீட்டு சாவியாக இருக்கும், நாம் ஓட்டக்கூடிய வாகனங்களுடைய சாவியாக இருக்கும், வீட்டில் பணம் செல்வம் வைத்திருக்கக்கூடிய லாக்கர் சாவியாக இருக்கும், சிறு தொழில் மற்றும் பெரும் தொழில் செய்யக்கூடிய நபர்களுடைய அந்த கடை சாவி. ஒவ்வொரு சாவிக்குமே தனித்துவமான சக்தி உண்டு. அந்த சாவியை யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுடைய பண்பு அந்த சாவிக்கு வருவதற்கான வாய்ப்பு சைக்கலாஜிக்கலாகவும் வாஸ்து ரீதியிலும் சாஸ்திர ரீதியிலும் சொல்லியிருக்காங்க. அதனால் குறிப்பிட்ட சில சாவிகளை குறிப்பிட்ட சில நபர்கள் பயன்படுத்துவதன் மூலமாகத்தான் அந்த சாவி சம்பந்தமான பொருட்கள் மென்மேலும் வளரும், உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வீட்டு சாவி. வீட்டு சாவியை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டு சாவியை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லையா, அந்த வீட்டை கட்டுவதற்கு முழு காரணமாக இருந்த, அந்த வீட்டை கட்டுவதற்கு முழு உழைப்பையும் செலுத்திய நபர்கள் தான் அந்த வீட்டு சாவியை பயன்படுத்தணும். அவர்களிடம் இருந்து தான் அந்த வீட்டு சாவியை மற்ற நபர்கள் பயன்படுத்தலாம். ஆனால் முதன் முதலில் அந்த வீட்டை பூட்டிட்டு நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னாலும், அந்த வீட்டை பூட்டணும் அப்படின்னாலும் அந்த வீட்டுடைய பெரியவர்கள் தான் அந்த செயலை செய்யணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்கிட்டேயோ இல்லை இளம் வயது நபர்கள்கிட்டயோ அந்த வீட்டை பூட்டிட்டு வா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, அவங்க பண்ணக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டை பூட்டும் போது அந்த வீட்டுக்கு டபுள் லாக் இருக்க டோர் இருந்துச்சுன்னா சிங்கிள் லாக்கு மட்டும் பூட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வீட்டை பூட்டும் போது வீட்டை தானே பூட்ட சொன்னாங்க அப்படின்னு பொறுப்பாக வீட்டை மட்டும் பூட்டிட்டு அந்த வீட்டில் ஏதாவது கேஸ் ஆன் இருந்துச்சுன்னா அதை செக் பண்ண மாட்டாங்க. வீட்டில் லைட்டு ஃபேன் ஓடுதா அப்படின்னு அதை செக் பண்ண மாட்டாங்க. சில நேரங்களில் அயன் பாக்ஸு கூட ஆஃப் பண்ணாமல் கூட இருக்கிற சூழ்நிலையில் அதை கூட செக் பண்ணாமல் வீட்டை மட்டும் லாக் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையிலும் இருப்பாங்க. மேலும் இரண்டு வாசப்படி உள்ள வீடுகளில் பின்வாசலை பூட்டணுமா இல்லையா அப்படின்னு செக் பண்ணாமல் முன்வாசல் மட்டும் பூட்டக்கூடிய சில இளைஞர்களும் சின்ன பசங்களும் இருப்பதால் தான் வீட்டுடைய சாவியை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுடைய பெரியவர்கள் அந்த வீட்டை கட்டுவதற்கு முழு உழைப்பையும் செலுத்திய நபர்களிடம் மட்டும்தான் வீட்டுடைய சாவி இருக்கணும், அவங்க தான் பயன்படுத்தணும். அதை மீறி நீங்கள் வீட்டுடைய சாவியை சின்ன பசங்கிட்டேயோ பொறுப்பில்லாத இளம் வயது நபர்களிடம் கொடுத்தீங்க அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். சில விபரீதமான விஷயங்களாகவும் இருக்கலாம். அதனால் வீட்டு சாவியை பொறுத்த வரைக்கும் மெயின் கேட்டு, வீட்டுடைய நிலைவாசல் பூட்டக்கூடிய சாவி அந்த வீட்டுடைய முதலாளி கையிலேயோ அந்த வீட்டை கஷ்டப்பட்டு கட்டுவதற்கு முழு உழைப்பும் செலுத்தி நபர்களிடம் இருப்பது தான் மிகவும் சிறந்தது. அந்த வீட்டிற்கு நீண்ட ஆயுளையும் சக்தியையும் கொடுக்கும். இரண்டாவதாக வீட்டில் பணம் இருக்கக்கூடிய லாக்கர், பீரோ, நீங்கள் பணம் வைத்திருக்கக்கூடிய பெட்டி சாவி. ஒரு வீட்டில் எத்தனை பேர் ஒன்றாலும் சம்பாதிக்கலாம். அப்பா, அம்மா, அக்கா, அண்ணன் அப்படின்னு எத்தனை பேர் ஒன்றாலும் சம்பாதிக்கலாம். மருமகள் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பெட்டி சாவி என்பது யாரிடம் இருக்கணும் தெரியுமா? யார் அந்த வீட்டில் மிகவும் பண விஷயத்தில் சிக்கனமாகவும் கராராகவும் ரொம்பவும் பொறுப்பாகவும் இருக்கிறார்களோ, அது அந்த வீட்டுடைய கடைசியாக பிறந்த பையன்கிட்டையும் இருக்கலாம், அந்த வீட்டுக்கு புதிதாக வந்த மருமக கையிலும் இருக்கலாம், இல்லை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா கையிலோ இல்லை அப்பா கையில கூட இருக்கலாம். ஆனால் யார் ஒருத்தர் எல்லாரையும் விட பண விஷயத்தில் ரொம்பவும் சிக்கனமாக பொறுப்பாக கராராக இருக்கிறாங்களோ அவங்க கையில் இருந்தால் தான் அந்த வீட்டில் பணம் மென்மேலும் சேரும், வீண் பண விரயம் தடுக்கப்படும், கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை உருவாகும். இதை வாஸ்து ரீதியாக நீங்கள் அணுகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சைக்கலாஜிக்கலாகவே அதிகமாக இரக்கமுள்ள நபர்கள், பணத்தை வீண் செலவு செய்யக்கூடிய நபர்களிடம் வந்து வீட்டுடைய கல்லாப்பெட்டி சாவி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக பணத்தை செலவு பண்ணிடுவாங்க, தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுவே ரொம்ப சிக்கனமாக கராராக பொறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களிடம் அந்த சாவி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அவங்க கிட்ட போய் ஒரு ரூபா வாங்கினா கூட 1008 கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் வீட்டுடைய செல்வம் பணம் இருக்கக்கூடிய லாக்கர் சாவியை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்தில் யார் ரொம்ப சிக்கனமாகவும் கராராகவும் இருக்கிறார்களோ, அது எந்த நபராகவும் இருக்கலாம், அவங்களிடம் உங்கள் வீட்டில் பணம் வைத்திருக்கக்கூடிய பீரோவுடைய சாவியோ லாக்கருடைய சாவியோ கொடுத்து வைப்பது அந்த வீட்டில் பணத்தை மென்மேலும் அதிகரிக்கவும் வீண் பண விரவை தடுக்கவும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில வீடுகளில் அப்பா வந்து தாராளமாக பணத்தை வீண் விரயம் செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. சில வீடுகளில் அம்மா வந்து ரொம்ப இரக்கம் குணம் கொண்ட நபராக இருப்பாங்க. யார் வந்து கஷ்டம் பணம் வேணும் அப்படின்னா கூட எதையும் யோசிக்காமல் இருக்கிற பணத்தை அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. அதே சமயம் சில வீடுகளில் கடைசியாக பிறக்கிற குழந்தைங்க பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் பண விஷயம் ரொம்ப சிக்கனமாக இருக்கும். இது போல நபர்களிடம் நீங்கள் சாவியை கொடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா பணம் மென்மேலும் அதிகரிக்கும். அடுத்ததாக வண்டி சாவி. வண்டி சாவியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் அந்த வண்டியை ஓட்டுறீங்களோ அவங்களே அந்த சாவியை ஹேண்டில் பண்ணுறது 100க்கு 100% நல்லது. சில சமயங்களில் வண்டி சாவியை இன்னொரு நபரிடந்து தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்துக்கு இருக்கிறீங்க அப்படின்னா சாவியை வாங்கி டைரெக்டாக வண்டியில் போடாமல் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. ஏன் அப்படின்னா பெரும்பாலும் ஒரு நபரிடமிருந்து நீங்கள் சாவி வாங்குறீங்க அப்படின்னா அந்த நபரிடம் இருக்கக்கூடிய சில அதிர்வுகள் அந்த சாவியிடம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த நபர் டென்ஷனாகவோ குழப்பமாகவோ ஏதாவது பதட்டத்தில் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த நபரிடமிருந்து சாவி வாங்க வேண்டாம். ஆனால் பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அந்த நபரிடம் இருக்கக்கூடிய இது போல் எதிர்மறையான விஷயங்கள் அந்த சாவி மூலம் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போகிறீங்க, நீங்கள் மனநிலை ரொம்ப வலிமையானவராகவும் உறுதியானவராக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளை, அது எதிர்மறையான விஷயங்களை நீங்கள் தடுத்துருவீங்க. ஆனால் மனநிலை வலிமையாக இல்லாத நபர்கள் அந்த நபரிடமிருந்து சாவி வாங்கும்போது அந்த டென்ஷன், அந்த பதட்டம், அந்த குழப்பம் அப்படியே அவங்களுக்கு வந்துடும். அந்த நிலையோடு வண்டி ஓட்டும் போது சில நேரங்களில் விபத்து ஏற்பட வாய்ப்புண்டு. நம்ம என்னதான் ஒழுங்காக வண்டி ஓட்டின்னு போனாலும் நமக்கு எதிரில் வரவன் ஒழுங்காக வந்தால் தான் எந்தவித விபத்தும் ஆபத்தும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து சேர முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வண்டி சாவியை நீங்களே எடுங்க, நீங்களே வைங்க. பெரும்பாலும் மற்றவர்களிடமிருந்து வாங்குவதை தவிர்க்கணும். நீங்கள் கார் டிரைவரை பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே மற்றவங்க கையிலிருந்து நேரடியாக சாவி வாங்கவே மாட்டாங்க. அது எந்த கார் டிரைவராக இருந்தாலும் சரி, நீங்கள் சாவி கீழே வச்சிருங்க சார், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாவி தரக்கூடிய நபர் எந்த மனநிலையில் எந்த சூழ்நிலையில் இருக்கிறாரோ அது நம்மளுக்கு அப்படியே வந்து நம்ம கார் ஓட்டும் போது ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஒரு காரணத்துக்காகத்தான் கார் ஓட்டக்கூடிய, லாரி ஓட்டக்கூடிய, குறிப்பாக 4 சக்கரம் வாகனங்கள் எந்த ஒரு டிரைவருமே எந்த ஒரு நபரிடமிருந்து நேரடியாக சாவி வாங்க மாட்டாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வாகனம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வண்டி சாவியை நீங்களே ஹேண்டில் பண்ணுங்கள். மேலும் கடை சாவியாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், முதலாளி ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முதலாளிக்கு பதிலாக வேறு யாரெல்லாம் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு யாரெல்லாம் ரொம்பவும் விசுவாசியாக இருக்கிறாங்களோ அவங்களிடம் உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய கடை சாவியை கொடுத்து வைக்கலாம். மேலும் அந்த கடையில் ரொம்ப விசுவாசியாகவும் ரொம்ப ஆக்டிவாக, எனர்ஜெட்டிக்காக, சுறுசுறுப்பாக, துருதுருன்னு வேலை செய்வாங்க இல்லையா, அந்த நபர்களிடம் உங்கள் கடை சாவியோ உங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தினுடைய சாவியை கொடுத்து வைப்பது அந்த வியாபாரமும் அந்த கடையும் மென்மேலும் வளர்வதற்கும் உயர்வதற்கும் அந்த நபரால் ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர்த்துட்டு தேவையில்லாமல் அவசரத்துக்கு யார்கிட்டயோ கொடுக்குறன்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் திருட்டுக்கு ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாவியில் என்ன மாதிரியெல்லாம் கீ செயின் பயன்படுத்தலாம்? குறிப்பாக பணம் இருக்கக்கூடிய லாக்கர், பீரோ, இந்த சாவிக்கு வெள்ளியில் நீங்கள் கீ செயின் பயன்படுத்தலாம். ஏன்? செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, குபேரர், சுக்கிரன் இவங்க எல்லாருக்குமே வெண்மை நிறம்னா ரொம்ப பிடிக்கும். தங்கத்தை காட்டிலும் வெள்ளிக்கு தான் பணத்தை, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. மேலும் வெள்ளி என்பது தீய சக்திகளை, நெகட்டிவ் எனர்ஜியை தடுக்கக்கூடிய வல்லமையும் உண்டு. அதனால்தான் செல்வம் இருக்கக்கூடிய பீரோ, லாக்கர் சாவி, கீச்செயின் வந்து வெள்ளி கொத்தில் வச்சுருப்பாங்க. வெள்ளி கொத்தில் நீங்கள் வீட்டுடைய சாவி, அதாவது குறிப்பாக பணம் செல்வம் இருக்கக்கூடிய லாக்கருடைய சாவி வைப்பதன் மூலம் அது மென்மேலும் செல்வத்தையும் பணத்தையும் ஈர்க்கும், வீண் விரயத்தையும் செல்வம் தொடர்பான எதிர்மறையான விஷயங்களையும் அது தடுக்கும் அப்படின்றாங்க. அதனால் வீட்டுடைய செல்வம் இருக்கக்கூடிய லாக்கர் சாவி வெள்ளி கொத்தில் இருப்பது மிகவும் மிகவும் சிறப்பு. கீச்செயினை கருங்காலி மரத்தில் கூட பயன்படுத்தலாம். இந்த மரக்கட்டைகளுக்கு ஆகர்ஷண சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி இருப்பதாக நம்பப்படுது. இந்த கட்டையில் இருக்கக்கூடிய கீச்செயினை பயன்படுத்துவதன் மூலம் நல்ல ஒரு வைப்ரேஷன், நேர்மறையான சக்திகள் மற்றும் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் தரக்கூடிய வல்லமை இந்த கீச்செயினுக்கு உண்டு என்பது நம்பிக்கை. வண்டி சாவியாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டோட சாவியாக இருந்தாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் அந்த சாவி கொத்தில் ஆயுதங்கள், கத்தி, இல்லை வாள் இது போல் ஒரு அடையாளம் கொண்ட பொருளோ அல்லது துப்பாக்கி இது போன்ற ஆயுதங்களை குறிக்கக்கூடிய ஒரு பொருளோ இருக்கக்கூடாது. மேலும் காமத்தையும் மோகத்தையும் சித்தரிக்கக்கூடிய படங்களும் இருக்கக்கூடாது. மதுவையும் தூண்டக்கூடிய படங்களும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த சிந்தனை தூண்டப்படும். அந்த சிந்தனையில் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு நேரிடும். அதனால் ஆயுதங்கள், காமம், மோகம், மது, சபலம் இந்த விஷயங்களை சித்தரிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் உங்களுடைய கீச்சைனில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதை தவிர்த்து தாமரை, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் கொண்ட உருவங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் கீச்சைனை வச்சுக்கலாம். உங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ, நேம் இதெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கும். மேலும் நீங்கள் வண்டி ஓட்டும் போதும் சரி, வீட்டை ஹேண்டில் பண்ணும்போது இன்னும் பொறுப்பாகவும் இன்னும் கவனமாக இருக்க நேரிடும். ஒரு சிலர்லாம் கடவுளுடைய படங்களை கீச்சைனில் வச்சுருப்பாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அந்த சாவியை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்க, எப்படியெல்லாம் பயன்படுத்துறீங்கன்ற பொறுத்து கடவுளுடைய படத்தை நீங்கள் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் சாவியை அலட்சியப்படுத்துவீங்க, கண்ட இடத்துல வைப்பீங்க, உங்கள் உடம்புலேயே பாக்கெட்டில் கூட சில நேரங்களில் சங்கட்டமான இடத்துல வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். தயவு செஞ்சு நீங்கள் கடவுள் படத்தை கொண்ட கீச்சைனை பயன்படுத்தாதீங்க. வீட்டில் சாவி எங்கெங்கே வைக்கலாம்? வெளியாட்கள் அதிகமாக வரக்கூடிய இடமான ரிசப்ஷன், வரவேற்பறையில் வைக்கக்கூடாது. நம்ம சாவியை முக்கியமான இடங்களை தான் வைக்கணும். குறிப்பாக வரவேற்பறையில் வைக்கக்கூடாது. நிலைவாசல் என்பது இந்து சாஸ்திரப்படி குலதெய்வம் இருக்கக்கூடிய ஒரு அம்சமாக கருதப்படுவதால் நிலைவாசலில் ஆணி அடித்து சாவி அங்கே மாட்டக்கூடாது. உங்கள் வீட்டில் படிக்கிற வயதில் மாணவர்களோ பிள்ளைகளோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தனியாக நீங்கள் ஒரு ரூம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த ரூமில் வீட்டுடைய லாக்கர் சாவியோ வீட்டுடைய சாவியோ வண்டி சாவியோ பெரும்பாலும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கங்க. அவங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் அந்த சாவியை கொண்டு ஏதாவது செய்யலாமா, வண்டியை ஓட்டலாமா அப்படின்ற ஒரு தாட் டைவர்ஷன் ஆகும். இதனால் படிப்பில் கவனச்சிதறல்கள் ஏற்படும், எதிர்மறையான விஷயங்கள் தூண்டப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை அறையில் சாவிகளை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சமையல் அறையிலையும் சாவிகளை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரொம்ப நாளாக பயன்படுத்தாமல் உபயோகம் இல்லாத இருக்கக்கூடிய சாவி வீட்டில் இருக்கக்கூடாது. சாவி ரொம்ப உடஞ்சோ பழுதடைந்தோ ரொம்ப துருப்பிடிச்சிருந்துச்சுன்னா அது அந்த வீட்டுக்கு எதிர்மறையான விஷயங்களை தூண்டும் அப்படின்றாங்க. அதனால் துருப்பிடிச்ச உடஞ்சி போன பயன்படுத்தாத சாவியை வீட்டிலிருந்து உடனடியாக நீங்கள் அப்புறப்படுத்துங்க. சாவி எந்த திசையில் வைத்தால் மிகவும் நல்லது? சாவி என்பது சனீஸ்வரனுடைய அம்சம் கொண்டது. ஏன்னா அதில் இரும்பு பொருள் இருப்பதால் 4 திசைகளில் மேற்கு திசை என்பது சனி அம்சம் பெற்றதால் மேற்கு திசையில் சாவி மாட்டுவது உத்தமம். அதற்கு பதிலாக வடக்கு திசையிலும் சாவி மாற்றலாம் அப்படின்றாங்க. ஏன்? சாவிலிருந்து சத்தம் ஏற்படும். அந்த சத்தம் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய செல்வத்தின் அதிபதிகளான தேவதைகளை அழைக்கும் அப்படின்றாங்க. லக்ஷ்மி, குபேரர் இவங்கெல்லாம் வடக்கு திசையில் இருக்கும்போது சாவி எடுக்கும்போது ஏற்படுகின்ற ஓசை அவங்கள கூப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. அதனால் வடக்கு திசையில் சாவி வைப்பதன் மூலம் செல்வத்தை ஈர்க்கலாம், செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால தான் வடக்கு திசை சுவற்றில் கடிகாரத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய இடத்தில் சாவியுடைய அந்த கீ ஸ்டாண்டை நீங்கள் வச்சிங்கனாலும், சாவி நீங்கள் அங்கே வச்சு எடுத்தீங்கனாலும் செல்வத்தை மென்மேலும் ஈர்க்கலாம். கிழக்கு திசை என்பது ஒவ்வொரு வீட்டிலுடைய எனர்ஜி, ஆக்டிவான சக்தி, ஒரு அற்புதமான சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு திசையாக சொல்லப்படுவது. அந்த இடத்தில் வண்டியுடைய சாவியோ வீட்டுடைய சாவியோ லாக்கர் சாவி வைப்பது, அந்த சாவி எடுப்பதன் மூலம் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு சக்தியும் ஒரு எனர்ஜியும் அதிகரிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் கிழக்கு திசையிலும் நீங்கள் சாவி வைத்து பயன்படுத்தலாம். சிலரெல்லாம் தன்னுடைய வண்டி சாவியை சாமியிடம் வைத்து வழிபாடு செய்து பிறகு பயன்படுத்துவாங்க. இது சரியா தப்பா? சாவியை குலதெய்வமிடமோ இஷ்ட தெய்வமிடமோ கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்திடம் வைத்து வழிபாடு செய்து அர்ச்சனை செய்து நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது ரொம்பவும் ரொம்பவும் நல்லது. அந்த கருவறையில் இருக்கக்கூடிய இறை சக்தி அந்த சாவிக்கு கிடைக்கும். அந்த சாவியை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு உற்சாகமும் நல்ல எண்ணமும் கிடைக்கும். அப்பா சாமிக்கிட்ட இருந்து நம்மளுக்கு அருளே கிடைச்சிருச்சுடா அப்படின்னு. அதனால் அவங்க வண்டி ஓட்டும் போது ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் குழப்பம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் ஓட்டுவாங்க. எதில் வரவன் தப்பாகவே வந்தாலும் அவங்ககிட்ட இருந்து ஈஸியாக தப்பிச்சு வீட்டுக்கு பத்திரமா போயிடுவாங்க. அதனால் சாமியிடம் சாவி வைத்து பயன்படுத்துவது சைக்கலாஜிக்கலாக உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். சாவி மாட்டக்கூடிய அந்த ஆங்கர் மரத்தாலான ஆங்கராக இருந்தால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர்த்து பிளாஸ்டிக்கில் பயன்படுத்த வேண்டாம். ஒரு சிலர்லாம் கண்ணாடியில் பயன்படுத்துவீங்க, அது கூட ஒரு மங்கள பொருள் தான். ஆனால் பெரும்பாலும் மரத்தாலான கீ ஹேங்கர் பயன்படுத்த ரொம்ப உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. சாவியை பற்றின பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamiltechnology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.